ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சி அமைந்த பிறகு பாகிஸ்தானில் பயங்கரவாத தாக்குதல் அதிகரித்துள்ளது. கைபர் பக்துன்கவா, பலுசிஸ்தான் எல்லையோர மாகாணங்களில் ராணுவ கண்காணிப்பை பலப்படுத்தியுள்ளது. இருந்தும் பாகிஸ்தானுக்குள் நுழையும் பயங்கரவாதிகள் பெரிய அளவிலான தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பயங்கரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையில் பயங்கர துப்பாக்கிச்சூடு நடந்தது. அதில் 9 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர், 6 பேர் காயமடைந்தனர். மோதலின் போது அருகே இருந்த வீடுகளில் வசித்த மக்கள் சிலரும் காயமடைந்தனர். இதனை அடுத்து புதனன்று பயங்கரவாதிகள் நடத்திய தற்கொலைப்படை தாக்குதலில் பாதுகாப்பு படையினர் 12 பேர் இறந்தனர். இப்படி மாறி மாறி தாக்குதல் தொடர்வதால் கைபர் பக்துன்கவா மாகாணத்தில் கடும் பதற்றம் நிலவுகிறது. பயணிகள் வாகனங்கள் போலீஸ் பாதுகாப்புடன் அழைத்து செல்லப்படுகிறது. அந்த வகையில் பாரச்சினார் பகுதியிலிருந்து பெஷாவர் நோக்கி வேன் சென்றது. பெண்கள், குழந்தைகள் உட்பட 50க்கும் மேற்பட்டவர்கள் வேனில் இருந்தனர். அதற்கு பாதுகாப்புக்காக போலீஸ் வாகனமும் முன்னால் சென்றது. குர்ரம் பகுதியில் வாகனங்களை சுற்றி வளைத்த பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். முதலில் போலீஸ் வாகனம் மீது தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் பிறகு வேன் மீது இரு புறங்களிலிருந்தும் சுடத் துவங்கினர். இதில் வேனில் பயணித்த 6 பெண்கள், குழந்தைகள் உட்பட 50 பேர் இறந்தனர். இன்னும் 20 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. தாக்குதல் நடத்தியவர்கள் ஷியட் அமைப்பினர் என்று கூறப்படுகிறது. இது தவிர தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான தெஹ்ரிக் ஹித் தலிபான் Pakistan அமைப்பும் பாதுகாப்பு படைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது.